பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஹோட்டல்களின் பெயர் பலகையில் அதன் உரிமையாளர்களின் பெயர் இடம்பெற வேண்டும் என்று உத்தரப்பிரதேச அரசு கூறியபோது காங்கிரஸ், சமாஜ்வாதி ஆகிய கட்சிகள் கொந்தளித்த நிலையில் இப்போது காங்கிரஸ் ஆட்சி செய்யும் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் அதேபோல ஒரு உத்தரவு போடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கன்வர் யாத்திரை நடைபெறும் வழித்தடங்களில் இருக்கும் ஹோட்டல் உள்ளிட்ட கடைகளின் பெயர் பலகையில் அதன் உரிமையாளர்களின் பெயரும் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று அம்மாநில முதல்வர் Yogi Adityanath கூறியிருந்தார். கன்வர் யாத்திரையை வெளிப்படை தன்மையுடன் அமைதியாக நடத்தவும் உணவு விஷயத்தில் பக்தர்கள் இடையே குழப்பத்தை தவிர்க்கும் நோக்கத்திலும் இந்த உத்தரவு போடப்பட்டது. ஆனால் அதற்கு காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. மேலும் யோகி அரசின் இந்த செயல் இஸ்லாமிய வியாபாரிகளை ஒடுக்கும் நடவடிக்கை என்று கொந்தளித்தனர். இந்த சூழலில் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் இமாச்சல் பிரதேசத்தில் அதே போன்ற ஒரு உத்தரவு போடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய இமாச்சல் பிரதேசத்தின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் விக்ரமாதித்யா சிங், ஹோட்டல்களில் விற்கப்படும் உணவுகளில் கலப்படம் செய்யப்படுவதாக புகார்கள் வருகின்றன. அதை தடுக்கும் நோக்கிலும் உணவின் தரம் மற்றும் வாடிக்கையாளர்களின் பாதுகாப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் ஓட்டல்களின் அதன் உரிமையாளர்களின் பெயர் உள்ளிட்ட அடையாளங்கள் பொதுமக்களுக்கு தெரியும்படி வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோன்ற ஒரு உத்தரவை பாஜக ஆளும் மாநில அரசு போட்ட போது கொந்தளித்த இண்டி கூட்டணியினர் இப்போது காங்கிரஸ் அமைச்சர் பேசும்போது அமைதியாக இருக்கின்றனர்.